பெரிய சமோசா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மாவை ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு மைதா மாவை எடுத்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் போல் டால்டா தான் சேர்க்கணும். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. அப்போ தான் நல்லா கிறிஸ்பினஸ் கிடைக்கும். இப்போ எடுத்துட்டு நமக்கு இப்படி பிடிச்சி பார்த்தோன்னா நமக்கு அப்படியே நிற்கணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்துக்கணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம பிசைஞ்சிக்கலாம். சப்பாத்தி மாவுக்கு எப்படி பிசையுமோ அதே மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. கொஞ்சம் டைட்டாக பிசைஞ்சிக்கோங்க, ரொம்ப லூஸாக பிசையக்கூடாது. ஏன்னா ஊற ஊற நமக்கு நல்லா சாஃப்ட்னஸ் கிடச்சிரும். இப்போ இன்னும் கூட நம்ம கொஞ்சம் தண்ணி பத்தாட்டி லேசாக தொளிச்சு விட்டு பிசைஞ்சிக்கலாம். பார்த்தா இந்த மாதிரி இருக்கணும். கொஞ்சம் நல்லா டைட்டாக பிசைஞ்சிக்கணும். அப்போ தான் நமக்கு நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். ரொம்ப தொள தொளன்னு பிசைஞ்சோன்னா ரொம்ப சாஃப்டாக ஆச்சுன்னா நமக்கு மடிக்கிறதுக்கு கொள்றதுக்கு கஷ்டமாயிரும். 3 போல் உருளைக்கிழங்க வேக வச்சு எடுத்துக்கோங்க. பட்டாணி, வெங்காயம், பச்சை மிளகாய், புதினா, கொத்தமல்லி, கொஞ்சம் பொடியாக கட் பண்ண இஞ்சியும் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங்க்கு 2 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சோம்பு, இஞ்சி, பச்சை மிளகாய், வெங்காயம் பொடுசாக கட் பண்ணதையும் சேர்த்து ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு நம்ம வேக வச்சு நல்லா கட்டி இல்லாமல் மசிச்சதை இதில் சேர்த்துக்கோங்க. 3 உருளைக்கிழங்கு அளவுக்கு இருக்கும். இப்போ பட்டாணியும் நம்ம சேர்த்தாச்சு. இது பச்சை பட்டாணி தான், சீக்கிரமாக வெந்து வந்துடும். நமக்கு விருப்பமாக இருந்தால் நீங்கள் வேக வச்சு கூட சேர்த்துக்கலாம். இப்போ மஞ்சள் தூள், மிளகாய் தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக கரம் மசாலா, கொஞ்சம் தனியாத்தூள் சேர்த்துக்கணும். எல்லாமே சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இந்த ஸ்டஃபிங்க்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கணும். உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், இது சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிக்கலாம். தூவிட்டு ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு நம்மளோட ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிடலாம். இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ நம்ம ஊற வச்சு வச்சுருக்க மைதா மாவை பாதியாக 3ஆக பிரிச்சுக்கோங்க. ஒரு 4 போல் வருது நமக்கு. பிரிச்சுட்டு நல்லா உருட்டி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கவுண்டர் டாப்பில் கொஞ்சமாக மாவை டஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஒரு உருண்டை எடுத்துகிட்டு இந்த மாதிரி தேய்ச்சிக்கணும். ரொம்பவும் மெலிசாக தேய்க்காமல் இந்த பதத்துக்கு இருக்கணும். அப்படியே மேலே நீல வாக்கில் தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக வரும். மடிக்கிறதுக்கும் ரொம்ப சுலபமாக இருக்கும். இந்த மாதிரி திக்னஸ் இருந்தால் போதும். இப்போ சென்டரில் ஒரு கோடு போட்டு நைஃப் வச்சு கோடு போட்டுக்கோங்க.
அவ்வளோதான். இப்போ நம்ம இதுக்கு தனியாக எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த சைடில் ஒரு மடிப்பு, இந்த சைடில் ஒரு மடிப்பு, சைடில் மைதா மாவை கொஞ்சம் கலந்து வச்சுக்கோங்க. ஒட்டுறதுக்கு பேஸ்ட் வேணும்ல. இப்போ மேலே ஒட்டிட்டு இதை வந்து நம்ம இதோட ஒட்டிக்கலாம். ஒரு பேக்கெட் மாதிரி வந்துடும். பெரிய சமோசா செய்கிறது ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமேட்டா நம்ம உள்ளே வந்து இந்த ஸ்டஃபிங்லாம் வச்சுக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் வைங்க. இந்த மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா வீட்டில் வர கெஸ்ட்டு குழந்தைங்களுக்கு நம்ம டக்குன்னு இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு பொரித்து கொடுத்துடலாம். நீங்கள் இதை செஞ்சு கூட ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிட்டு கூட கொடுக்கலாம், நல்லாயிருக்கும். இதுக்கு மேலே கொஞ்சம் அந்த பேஸ்ட்டை அப்ளை பண்ணிக்கோங்க. நான் சொல்கிற மெத்தட்லேயே பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து இது எல்லாத்தையுமே அப்படியே ஒன்று சேர்த்து ஒட்டி விட வேண்டியதான். கொஞ்சம் கூட உதிரவே உதிராது, வெளியே ஸ்டஃபிங் வெளியே வரவே வராது. அவ்வளோதான், நம்மளோட பெரிய சமோசா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நான் உங்களுக்கு இன்னொரு வாட்டி செஞ்சு காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த சைடில் ஒரு மடிப்பு, மேலே கொஞ்சமாக பேஸ்ட் அப்ளை பண்ணிவிட்டு இந்த சைடில் அதை அப்படியே ஒட்டி விட்டுருங்க. பேஸ்ட்டுக்கு பதிலாக நீங்கள் தண்ணி வச்சிங்கன்னா கழல்றதுக்கு சான்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து மாவே வச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த பேஸ்ட்டு மாதிரி ரெடி பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த ஸ்டஃபிங்கை உள்ளே வச்சுக்கலாம். வச்சுட்டு இதை அப்படியே க்ளோஸ் பண்ண வேண்டியதான். உள்ளே நிறைய ஸ்டஃபிங் வைங்க, டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ சுற்றி பேஸ்ட் அப்ளை பண்ணிவிட்டு மைதா மாவு பேஸ்ட் அப்ளை பண்ணிட்டு அப்படியே ஒட்டி விட வேண்டியதான். அப்படியே ஒட்டி விட்டுருங்க. அவ்வளோதான், நம்மளோட பெரிய சமோசா எல்லாமே இதே மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க. எவ்வளோ பர்ஃபெக்டாக சூப்பராக வந்திருக்கு. நமக்கு ஒரு 7 போல் கிடச்சிருக்கு. இப்போ வந்து நல்லா எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சோண்டு மாவு பிச்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு மேலே எலும்பி வந்துச்சுன்னா நல்லா உங்களுக்கு கரெக்டான ஹீட்டில் இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ வந்து எல்லாத்தையுமே நம்ம ஒன்று ஒன்றா உள்ளே விட வேண்டியதான். 2 வாட்டி போல் திருப்பி விட்டிங்கனாலே போதும், சூப்பரான சமோசா ரெடி. இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்கும். கிட்ஸ்லாம் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. பெரியவங்க கூட நம்ம வீட்லேயே ஹெல்த்தியாக இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துடலாம்.
இப்போ இது எல்லாத்தையும் இந்த பொன்னிறமாக வந்ததுமே வெளியே எடுக்க வேண்டியதான். அடியில் ஒரு டிஷ்யூ போட்டிங்கன்னா உங்களுக்கு எண்ணெய்லாம் நல்லா அப்சர்வ் ஆகி சூப்பராக கிடைக்கும். அவ்வளோதான், நம்மளோட பெரிய சமோசா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கோங்க. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு சாஸு, புதினா சட்னி எது வேணாலும் தொட்டு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.